Praise the Lord. Jesus இயேசுவின் பொன்மொழிகள். அடுத்தடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாதலால் அவ்விடங்களுக்கு நாம் போவோம் வாருங்கள். இதற்காகவே நான் புறப்பட்டு வந்தேன் என்று ஜீசஸ் கூறினார். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். எப்படிங்க நல்லா இருக்குல்ல வார்த்தை?
அங்க பேசிட்டு இருக்க.
சித்தமுண்டு சுத்தமாகு, சித்தமுண்டு சுத்தமாகு. நீ இதை இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு. இது அப்படி அவர் இந்த மாதிரி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு அப்படின்னு அவர் சொல்கிறார் இல்லையா ஜீசஸ். இந்த மாதிரி வந்து சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா எப்படி அவர் சொன்ன உடனேயே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிட்டிருக்கு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரியா எச்சரிக்கையாக இரு. ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து நீ சுத்தமான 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 நிமித்தம் மோச மோசே கட்டளை கட்டளை படிக்கு இருக்கிறவனை அவர்களுக்கு சாட்சியாக சொல்லு. என்ன நீ போய் ஆட்சி நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து காண்பித்து நீ சுத்தமான நிமித்தம் மோஸ் மோசே கட்டளையிட்ட மோசே கட்டளை கட்டளை இட்டபடி மோசே கட்டளை இட்டபடி இருக்கின்றவனால் இருக்கின்ற நிமித்தம் அவர்களுக்கு சாட்சியாக சொல்லு என்று கண்டிப்பாக சொல்லி உடனே அவனை அனுப்பி சொல் அனுப்பி விட்டார். புரியுதுங்களா? அவரு நீ இது வெளியே போயிட்டு ம் நீ சொல்லு, ஆனால் யாருக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன, ஆசாரியனுக்கு நீ உன்னை காண்பித்து. என்ன ஆசாரியன் யார்? ஒரு படித்தவங்க, ஒரு ஒரு புத்திசாலிகள் புத்திசாலிகள் என்ன அவங்களுக்கு நீ வந்து இதை இதை போய் நீ போய் சொல்லு.
கண்ணா கண்ணா.
யார்கிட்ட சொல்லணும்? அந்த ஆசாரியனுக்கு, சரிங்களா? அதாவது ஒரு இந்த டீச்சர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த அதே ஃபீல்டில் இருக்கவங்க யார், அவங்ககிட்ட நீ இதை போயிட்டு சொல்லு, என்ன சொல்லு, உன்னை காண்பித்து நீ சுத்தமானது நிமித்தம் மோசே கட்டளை கட்டளை இருக்கின்றபடியினால் அவர்களுக்கு சாட்சியாக இதை செலுத்து, சாட்சியாக செலுத்து. உடனே அவனை அனுப்பிவிட்டார். புரியுதுங்களா? பாருங்க, ஒரு ஜீசஸ் வந்துட்டு எவ்வளோ புத்திசாலித்தனமாக நீ வந்து யார்கிட்ட இதை சொ யார்கிட்ட என்ன சொல்லணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி அனுப்புகிறாரு இல்லைங்களா? ஏன்னா அவரே ப பலமுறை சொல்லி சொல்லிட்டாரு, நான் தான் கடவுள், என்னுடைய அப்பா தான் கடவுள், என்னுடைய அப்பா தான் வந்துட்டு இறை இறை தூதர் மாதிரி என்னை வந்து வந்து அமுச்சு விட்ருக்காருங்க அப்படின்ட்டு அவர் எத்தனை சொன்னார். சொன்ன அப்புறமும் மக்கள் அவர் அவர் வந்துட்டு நம் நம்புகிறாங்க. ஆனால் அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய கூடியவங்க அவர் வந்து சந்தேகித்து அவருக்கு வந்துட்டு ஒரு தீங்கு வந்து செய்கிறாங்க. அவருக்கு தீங்கு செய்யறதெல்லாம் வந்து ஒரு ஒரு தீங்கு பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, அவருடைய முடிவை அவரே சொல்லியிருக்காரு. அவர் அது மாற்ற கூட அவர் வந்து நினைக்கல. அவருடைய அவருடைய முடிவை மாற்றணுன்ட்டு அவர் நினைக்கல. அவர் வந்து வந்து என்ன சொல்கிறாரு, என்னுடைய முடிவு என்ன, உங்களுக்கு பரிசுத்த ஆவியாகி அந்த ஆவி உங்களை பரிசுத்தமாக்கும் அப்படின்ட்டு அப்படின்னு அவர் சொல்கிறார். புரியுதுங்களா? அதனால் நம்ம ஜீசஸ் மாதிரி வந்து ஒரு ஒரு கா ஒரு காடுங்கிறது ரேர் தான். பாபாவும் அதே மாதிரி தான். பாபா வந்துட்டு அவங்களுடைய குஷ்டரோகம் வந்து அவங்களுடைய அந்த நோய்கள் வந்துட்டு இருக்கு இருக்குன்னா அதை வந்து வாங்கிப்பார். வாங்கிட்டு அதை அது அதுக்காக பாபா வந்து கஷ்ட அவங்களுடைய நல்லதுக்காக அவர் கஷ்டப்படுவார் பாபா. அதே மாதிரி தாங்க நீங்கள் எந்த மகானாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு துறவியாக இருந்தாலும் சரி, யார் உண்மையானவங்க அப்படிங்கிறத நீ நம்ம இது வந்து இது மூலமே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பாருங்க, நீ இதை என்னது இப்படி குஷ்டரோ குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று. என்ன என்ன சொன்ன உடனே எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு. புரியுதுங்களா? எனக்கு சித்தமுண்டு சுத்த சுத்தமாகு, எனக்கு வந்து நீ வந்து சுத்தமாகக்கூடிய சிந்தை எனக்கு இருக்கு, அதாவது சுத்தம் சுத்தமாகு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சுத்தமாக சுத்தமாக சொன்ன உடனே மேஜிக் மாதிரிங்க அது அந்த நோயாளி அப்படி வந்துட்டு பரிசுத்த ஆவி ஆவி பற்று அவர் வந்துட்டு அந்த நோயிலேருந்து வெளியில் வந்து வந்துடுறார். வந்துடுறார். வந்தோடனே.
ஜீசஸ் சொல்கிறாரு, நீ இதை போயிட்டு யார்கிட்டையும் சொல்லாத, என்ன அவங்ககிட்ட சொல்லாத, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு. ஏன்னா அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, ஜீசஸ் ஜீசஸ் வந்துட்டு ஏன் சொல்கிறாருன்னா, ஜீசஸுடைய ஜீசஸோ இல்லை ஜீசஸுக்கு சார்ந்தவங்களோ யார் கிடைச்சாலும் அவங்க வந்துட்டு சிறை சேதம் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒரு இது வந்து பண்ணிக்காங்க இல்லையா? அதனால் நீ நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு. ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு, புரியுதுங்களா, ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து நீ சுத்தமான நீ சுத்தம் சுத்தமானதுடைய நிமித்தம் மோசே கட்டளையிட்டிருக்கபடியினால், மோசே கட்டளை கட்டளை இருக்கப்படி கட்டளை கட்டளை இருக்கபடியினால் அவர்களுக்கு சாட்சியாக நீ செலுத்து, ஆ அவங்களுக்கு சாட்சியாக நீ செலுத்து அப்படின்ட்டு ஒரு கண்டிப்பான குரல் சொல்கிறாரு. உடனே அவனை அவனை வந்து வந்து அமுச்சு விட்டுட்டார். புரியுதுங்களா? ம் அதாவது எனக்கான சாட்சியாக நீ போய் சொல்லு. என்ன எனக்கான எனக்கு எனக்கான யார்? ஜீசஸுக்கான ஒரு சாட்சியாக. அப்போ கூட வந்துட்டு நான் சொல்லல, அவர் வந்து என்ன சொல்கிறாரு அவர், நீ போய் மோசே கட்டளை இட்டுகிறபடியினால். மோசே மோசே யார்? மோசே அப்படிங்கிறது அது வந்து ஒரு இறை தூதர் அவர். என்ன அப்படி அப்படின்னா அப்போது அவர் கட்டளையிட்டிருக்கப்படியினால் தான் இது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லி அவர் சொல்லி அனுப்புகிறாரு. ம் Praise the Lord.